Mahanadhi சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ nivin கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்கிறாரு. நம்ம vijay வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கான்ட்ராக்ட் மேரேஜ் தான், ஒரு வருஷம் கழித்து நாங்கள் பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொன்னதுலேருந்தே nivin ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கிறாரு. ஸோ சும்மா இல்லாமல் ராகினியை வேறையாக கூப்பிட்டு நான் வந்து காவேரியோட சேர போகிறேன் ஒரு வருஷத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதனால் ராகினி இப்போ டென்ஷனாக இருக்கிறாங்க. நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கலனாலும் பரவாயில்ல, நீ வந்து காவேரியை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் ராகினி இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ எப்படி காவேரியை இவன் கல்யாணம் பண்ணிக்குவான்? ஏற்கனவே kaveri vijay கூட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, அதையும் மீறி எப்படி nivin காவேரியை கல்யாணம் பண்ணிக்குவான் அப்படின்னு நம்ம ராகினி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் நம்ம விஜயோட தம்பி இருக்கிறாப்புல இல்லையா அஜய், அவனுக்கு கால் பண்ணி உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர வைக்கிறாங்க. அவன் என்னடானா நம்ம ச ராகினி கிட்ட நம்ம காதலை சொல்லி எப்படியாச்சும் அந்த பணக்கார பொண்ணை கரெக்ட் பண்ணிடணும் அப்படின்னு அவன் திட்டுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்கும் ராகினி வந்துடுறாங்க. அஜய் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. நம்ம ராகினி வந்து பார்த்திங்கன்னா விஜயும் காவேரியும் எப்படி இருக்கிறாங்க, ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஏதாச்சும் சண்டையா இல்லை சந்தோஷமாக இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ கூட ஹனிமூன் போயிட்டு வந்தாங்க அப்படி இப்படின்னு அஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்போ ராகினிக்கு தேவையான தகவல் தெரிஞ்சு போகுது. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஜய் சும்மா இல்லாமல் ராகினி கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணிடுறாப்புல. ஆனால் ராகினி அங்கேருந்து எதுவுமே பேசாமல் கோச்சிக்கிட்டு போகிற மாதிரி போயிடுறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கப்ப இப்போ காவேரிக்கு தான் விஜயை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் தான் சமைப்பேன், விஜய்க்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள், அதை நானே சமைக்கிறேன், என் கையாலேயே சமைக்கிறேன் அப்படின்னு கேட்டு நம்ம காவேரியே வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு தயாராகிறாங்க. அதுவும் யூடியூப்பை பார்த்து சமைக்கிறாங்கங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.